ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் 3வது நாளாக 200க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் பல இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் விஸ்வநாதன், தற்போது அந்த பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்ன? குறிப்பாக பொதுமக்கள் என்னென்ன இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்? கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ராமேஸ்வரம் அடுத்த மண்டபம் கலைஞர் நகர் பெரியார் நகரில் வந்து 200க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வந்து வசித்து வராங்க. அந்த 200க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களையும் நேற்று முன்தினம் பெய்த கனமழையின் காரணமாக 200 வீடுகளுமே மழைநீர் சூழ்ந்தப்பட்டு வீடுகளுக்குள்ளேயும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் அவ்வப்போது வந்து பாம்பு தேள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் வந்து வீட்டிற்குள் வந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருவோடு ஒரு சில நபர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கும் சூழ்நிலையில் இருந்து வருகின்றனர். இது குறித்து பேரூராட்சி நிர்வாக அதிகாரிகள் பம்பு செட்டு மூலம் தண்ணீரை வெளியிட்டாலும் தண்ணீர் மழைநீரானது இந்த இடத்திலிருந்து குறைந்த பாடில்லை. மிகுந்த சிரமத்துக்குள்ளாகிறது. அத்தியாவசிய பொருள் கூட கிடைக்காம இங்கே உள்ள மீனவ குடும்பம் வந்து அவதிப்பட்டு வராங்க. இந்த இங்கே உள்ள
பல பேருக்கு ஒரு பொருளோட மகிமையே தெரியல. இங்க ஒருத்தர் கற்றாழை விவசாயம் பண்ணி மாசம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மீனவ குடும்பங்களும் நம்ம கேட்போம், என்ன மாதிரியான சிரமங்களை அவங்க வந்து அவதி இருந்து வராங்கன்னு கேட்போம். இந்த மழை நீரால் என்னென்ன சிரமங்கள் நீங்கள் அடைஞ்சு வர்றீங்க?
எங்களுக்கு வெளியில் போக முடியல, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். முதல் வீட்டில் சமைக்க முடியலை. ஒரு சில குடும்பங்கள் தான் வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க, மித்தவங்களாம் சமைக்கவே முடியலை அவங்களால. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்குது, வீட்டுக்குள்ளே இடுப்பளவுக்கு தண்ணி இருக்குது. அவங்களால சமைக்க முடியல. பக்கத்து பக்கத்து வீட்டில் தான் நைட்லாம் படுத்துக்கிறாங்க. நாங்கள் தான் சாப்பாடு கொடுத்துக்கிறோம். நேற்று விஜய் ரசிகர் மன்றத்துலேருந்து வந்து எல்லாமே வந்து சாப்பாடு தேவையான பொருட்கள் எல்லாமே கொடுத்தாங்க. அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா எங்களுக்குன்னு ஒரு பொது இடம் இருக்குது. அந்த பொது இடத்துல ஒரு சமுதாய கூடம் கட்டி கொடுத்தா எப்படியும் நாங்கள் வருஷம் வருஷம் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகுவோம். அதனால ஒரு சமுதாய கூடம் கட்டி கொடுத்தா நாங்கள் வந்து ஸ்கூலுங்கிறது ரொம்ப தூரம், டி நகரில் இருக்குது ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் போய் தங்க முடியாது எங்களால். ஒரு நைட்டில் மழை வந்துருச்சு, தண்ணி வீட்டுக்கு வந்துருச்சு, நாங்கள் அவசரத்துக்கு டி நகருக்கு ஓட முடியாது. இப்போ எங்களுக்குன்னு தேவை இப்போ ஒரு சமுதாய கூடமும் நாங்கள் நிற்கிற இடத்துல ரோடும் எங்களுக்கு வேணும் கண்டிப்பாக. ஏன்னா கவர்மெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, அந்த பக்கம் ஃபுல்லாக போட்டாங்க, இந்த பக்கம் குடியிருக்கிற பக்கம் ரோடு இல்லாமல் இருக்குது. இந்த ரோடு ஒரு டானா வடிவில் ஒரு ரோடும் ஒரு சமுதாய கூடமும் அரசாங்கம் எங்கள் மேலே கருணை காட்டி உடனடியாக எங்களுக்கு செய்ய வேண்டியது இதுதான். அப்போ தான் நாங்கள் அடுத்த வருஷம் மழையிலையும் பாதிக்கப்பட முடியாமல் இதே மாதிரி தண்ணி வந்தால் நாங்கள் போய் அந்த சமுதாய கூடத்தில் இருந்து எங்கள் பிள்ளைங்களையும் எங்களையும் நாங்கள் பாதுகாத்துக்கிற முடியும். எங்களுக்கு நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கேட்குற ஒரே உதவி எங்களுக்கு ஒரு சமுதாய கூடமும் இந்த ரோடையும் எங்களுக்கு போட்டு கொடுக்கணும். இது வந்து உடனடியாக எங்களுக்கு செய்யணும் அரசாங்கம். இதை மட்டும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம் அரசாங்கத்துக்கிட்ட.
இதே போன்று இந்த பகுதியை சேர்ந்த மற்றொரு நபர் இருக்கார், அவருடன் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அக்கா, என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வர்றீங்க?
ஆனால் இங்கே ரொம்ப இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் சேர்ந்து தான் வருது, வீட்டுக்குள்ளார பூச்சி போட்டு வருது. எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு இடம் இருக்க மாட்டேனுது. ஏன்னா இப்போ இந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் அடுத்தவங்க வீட்லேயும் தங்கிக்க முடியும், சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியும். இந்த தண்ணி போகிறதுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு இடம் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னும் கவர்மெண்ட் அதிகாரிகள் வந்து இன்னும் பார்த்த மாதிரி எங்களுக்கு தெரில. வெளியிலேருந்து வந்து பார்க்குறாங்க, கொடுக்குறாங்க. அந்த கவர்மெண்ட் அதிகாரிகள் கொஞ்சம் வந்து பார்த்து இந்த ரோடு தண்ணி இதெல்லாம் எடுத்து விட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்கே உள்ள பொதுமக்கள் என்ன கூறுவாங்கன்னா, எங்கள் வீடுகளை சுற்றி உள்ள மழைநீரை அப்புறப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனாலேயே அவ்வப்போது வந்து பாம்பு தேள் உள்ளிட்ட விஷச்சந்துகள் வந்து எங்களை சீண்டி வருகிறது. மேலும் வந்து தங்களுக்கு வந்து ஒரு சமுதாய கூடம் இந்த பகுதியில் அமைத்து கொடுக்க வேண்டும். ஏன்னால் இனி வரும் காலங்களிலே மழை இது தொடர் மழை பெய்யுங்க சமயத்தில் வந்து தாங்கள் வந்து இந்த பகுதியிலிருந்து மற்ற பகுதிக்கு செல்ல வெகு தூரம் இருப்பதால் செல்ல முடியாத சூழ்நிலை இருப்பதால் தங்கள் பகுதியில் ஒரு சமுதாய கூடம் கட்டி கொடுத்தால் நாங்கள் விரைவாக அந்த பகுதியில் போய் தங்கி விடுவோம். அது மட்டும் இல்லாத இந்த தண்ணியை கடப்பதற்கு சாலையை துண்டித்து மதகுகள் அமைக்க வேண்டும். அந்த அப்படி அமைக்கும் பட்சத்தை தான் எங்கள் பகுதியில் உள்ள மழைநீரானது அந்த மதகு வழியாக மற்றொரு இடத்திற்கு, அதாவது கடலுக்கு செல்ல முடியும். இந்த விதமான கோரிக்கைகளை முன்வைத்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து பேசி வராங்க.
கள விவரங்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.